அனைவருக்கும் வணக்கம். 2025 நம்மளுடைய மேச ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு, இந்த வருடத்திலிருந்து உங்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் நிகழ இருக்குது, தொழிலில், வியாபாரத்தில், குடும்பத்தில், நிதி நிலைமையில் இந்த மேசராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் கொஞ்சம் விளக்கமாகவே சொல்லியிருக்கோம். அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கை இன்னும் பிரகாசமாக இருக்க நீங்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த மேச ராசி அப்படிங்கிறது முதன்மை ராசி, 12 ராசிகள்லேயே முதலாவதாக இருக்கக்கூடிய ராசி. அதனால் எல்லா விஷயத்துலையும் முதன்மையாக இருக்கணும் அப்படின்னு ஓரளவுக்கு நினைப்பாங்க இந்த மேசராசி அன்பர்கள். அதே மாதிரி இந்த ராசி அதிபதி பார்த்திங்கன்னா செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவான் என்பதனால இவங்க முருகப்பெருமானை வழிபடுறதுனால நிறைய மாற்றங்கள் வரும். இவங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பலனை தேடித்தரும். அதே மாதிரி இவங்களுக்கு இந்த 2025 பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்கும். சேமிக்கும் பழக்கம் உள்ளவங்க இந்த மேசராசி அன்பர்கள். அதனால் இந்த வருடம் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் நிறைந்த ஒரு வருடமாக தான் இந்த 2025வது வருடம் இந்த மேசராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. குடும்பத்தில் இருக்கிறவங்க மற்றவங்க கிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரித்து செல்லுங்க. வீடியோவை தொடர்ந்து பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மேசராசியில் இருந்தாங்க அல்லது உறவுகள் வகையில் யாராவது மேசராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மேச ராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறதையும் உங்களுடைய குல தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த மேசராசி அன்பர்களுக்கு இந்த 2025 எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கணவன் மனைவி இடையே இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் இந்த வருடத்தில் குறையும். அதே மாதிரி வண்டி வாகனங்களை செல்லும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரையிலுமே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு ஆண்டாக தான் இந்த 2025ஆம் ஆண்டு இந்த மேசராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. தேவையற்ற வேகம் வேண்டாம், கொஞ்சம் நிதானமாக இருங்க. வண்டி வாகனத்தில் செல்லும்போது மனதில் ஒரு உற்சாகம் பிறக்கும். அதே மாதிரி தடைப்பட்ட காரியங்கள்லாம் கூட உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி நல்ல ஒரு மாற்றத்தை இந்த வருடத்தில் நீங்கள் கொண்டு வருவீங்க. எதுலேயுமே கொஞ்சம் தயக்கம் காட்ட மாட்டீங்க, கொஞ்சம் சுறுசுறுப்பாகவே செயல்படுவீங்க. அதே மாதிரி தொழிலில் வியாபாரத்துலலாம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும். போட்டிகள்லாம் படிப்படியாக குறையும். அதே மாதிரி உங்களுடைய நம்பிக்கை, உங்களுடைய முன்னேற்றம், உங்களுடைய கடினமான உழைப்பு இது எல்லாமே யாராலையும் தடுக்க முடியாத ஒரு அற்புதமான வருடமாக இந்த 2025வது வருடம் இந்த மேசராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
வாடிக்கையாளரை கூட திருப்திப்படுத்துறதுக்கு நீங்கள் கொஞ்சம் கடுமையாக பாடுபட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. புதிய தொழில் தொடங்கலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் கூட தோணும். தொடங்குனீங்க அப்படின்னா நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். ஏன்னா இந்த டைம் கொஞ்சம் விரைய செலவு ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் புதிய தொழில் தொடங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றமும் ஒரு நல்ல ஆதாயமும் கிடைக்கக்கூடிய ஒரு வருடமாக இந்த வருடம் அமையும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க திட்டமிட்டு செயல்படுங்க. கரெக்டான டைமில் இதை செய்து முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு செயல்படுங்க. கண்டிப்பாக அதில் நல்ல ஒரு மாற்றம் வரும். ஒரு சின்ன சின்ன தடைகள் வரும். இருந்தாலும் கொஞ்சம் புத்திசாலித்தனமாகவும் கொஞ்சம் கடினமான உழைப்பையும் போட்டிங்கன்னா நல்ல ஒரு மாற்றம் வரும். சக ஊழியர்கிட்ட பேசும்போதும் பழகும்போதும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. அதே மாதிரி எந்த ஒரு வேலையுமே மற்றவங்களை நம்பி ஒப்படைக்காமல் முழுக்க முழுக்க நீங்கள் கவனம் செலுத்தி உங்களுடைய முன்னிலையில் எல்லா விஷயத்தையும் நீங்கள் வச்சுக்கோங்க. அடுத்தவங்களை நம்பி எந்த ஒரு செயலையுமே நீங்கள் ஒப்படைக்க வேண்டாம். மேல் இடத்துல பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க, கொஞ்சம் கனிவாகவும் பேசுங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த 2025ஆம் ஆண்டு எப்படி அமைந்திருக்குன்னா, அடுத்தவங்களுடைய செயலுக்காக இந்த டைமு கொஞ்சம் கோபம் வரும். ஏன்னா அடுத்தவங்களாம் உங்களை கோபப்படுத்துகிற மாதிரியே சின்ன சின்ன பிரச்சனைகளை உண்டு பண்ணுவாங்க. அது உங்களுடைய மனதை ரொம்ப பாதிக்கும். அதே மாதிரி கொடுத்த கடனை திருப்பி கேட்டீங்க அப்படின்னா கரெக்டான டைமில் கொடுக்க மாட்டாங்க. கொஞ்சம் தாமதமாகவும் கொஞ்சம் இழுபறியாகவும் இருக்கும். இதனால் உங்களுடைய மனதுக்குள்ளே சின்ன சின்ன பிரச்சனைகளும் தயக்கங்களும் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி தொழிலில் வியாபாரத்துலலாம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இந்த 2025 நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. துறையை சார்ந்த அன்பர்களுக்கு திடீர்னு சின்ன சின்ன செலவுகள் ஏற்படலாம். வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் குறைந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் குறைச்சிக்கிறதும் உங்களுக்கு நல்லது. ஆயுதம், நெருப்பு இந்த மாதிரி விஷயங்களை கையாளும் போது ரொம்ப கவனமாக இருங்க. அதே மாதிரி வண்டி வாகனங்கள் செல்லும் போது இந்த மேசராசி அன்பர்கள் ரொம்ப கவனமாக இருங்க. எங்கேயாவது வெளியில் கிளம்புற மாதிரி இருந்தது அப்படின்னா ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி கிளம்புறது நல்லது. இந்த 2025 ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அது இரும்பு சம்மந்தமாகவோ அல்லது நெருப்பு சம்மந்தமாகவோ வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் இதெல்லாம் பயன்படுத்தும் போது கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கையாகவும் இருந்தீங்கன்னா ஓரளவுக்கு உங்களால் அதை சமாளிக்க முடியும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு எந்த காரியத்திலையுமே அவசர முடிவு எடுக்காதீங்க. வீண் வாக்குவாதத்தில் ஈடுபடாதீங்க. திட்டமிட்டு செயல்படுங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு சாதனை செய்யக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த 2025 இந்த மேசராசி அன்பர்களுக்கு அமையும். பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்கும். ஒரு சில இடத்துல கொஞ்சம் போராடி பெற வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் மன வருத்தம், கொஞ்சம் மனக்குழப்பம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. மேசராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த 2025ஆம் வருடம் எதுலேயுமே கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுடைய காரியத்தில் சின்ன சின்ன தடைகளும் பிரச்சனைகளும் வரும். நம்ம இதை செஞ்சு முடிச்சிடலாம், இந்த வேலையை இன்னைக்கு முடிச்சிடலாம் அப்படின்னு இருப்பீங்க. அது கரெக்டான டைமில் முடிக்க முடியாமல் கொஞ்சம் தாமதமாக முடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. எதுலேயுமே கொஞ்சம் தலையிடாமல் கொஞ்சம் ஒதுங்கி இருக்கிறது நல்லது. நம்ம எப்பவுமே முன்னாடி போய் நிற்போம். இருந்தாலும் இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் முன்னாடி நிற்கிறத தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. வண்டி வாகனம் செல்லும் போதும் கூட ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. தொழிலில் வியாபாரத்தில் கொஞ்சம் மந்தமான நிலை. பழைய பாக்கியெல்லாம் வசூலிக்கும் போது கரெக்டான டைமில் அந்த வசூலாகாது. அதனால் சின்ன சின்ன மனக்குழப்பம் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் அனுசரித்து செல்லுங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்கள பார்த்தீங்கன்னா வீண் அலைச்சலும் வேலை பளுவும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். குடும்பத்தில் இருக்கிறவங்கக்கிட்ட பேசும்போதும் பழகும் போதும் கொஞ்சம் அனுசரித்து பேசுங்க. கணவன் மனைவி இடையே கூட சின்ன சின்ன பிரச்சனைகளும் வாக்குவாதங்களும் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. பிள்ளைங்களுக்காக கொஞ்சம் அலைய வேண்டிய சூழ்நிலை, பிள்ளைகளுடைய எதிர்காலத்திற்காக கொஞ்சம் திட்டமிட்டு செயல்படுங்க. அதே மாதிரி குடும்பத்துக்காக கொஞ்சம் கூடுதலாக உழைச்சிங்க அப்படின்னா இந்த 2025ஆம் ஆண்டு இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு சிறப்பான ஆண்டாக அமையும். மற்றவங்களுடைய பேச்சை இந்த டைமு கேட்க வேண்டாம். அடுத்தவங்க வந்து உங்களுடைய குடும்பத்தில் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகளை உண்டு பண்ணுவாங்க. அதனால முடிந்த அளவுக்கு அடுத்தவங்களை உங்களுடைய குடும்பத்தில் குடும்ப விஷயங்களை அவங்கக்கிட்ட பகிர்ந்துக்காமல் இருக்கிறது நல்லது. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு ஒரு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதற்கான ஒரு சூழ்நிலை அமையும். நண்பர்கள் மூலமாக ஏதாவது எதிர்பார்த்த ஒரு உதவி இந்த ஆண்டில் கிடைக்கும். மற்றவங்களால் கைவிடப்பட்ட ஒரு காரியத்தை கூட இந்த டைமு நீங்கள் செய்து முடிப்பீங்க. அதனால் இந்த வருடம் ஒரு சிறப்பான வருடமாக அமைந்திருக்கு. நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய ஒரு வருடமாக இந்த பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வருடம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அரசாங்கம் மூலம் நடக்க வேண்டிய ஒரு காரியம் கூட இந்த டைம் உங்களுக்கு அனுகூலமாக முடியும். தொழிலில் வியாபாரத்துலலாம் பார்த்தீங்கன்னா கரெக்டான டைமில் அந்த பண உதவி கிடைக்கும். எதிர்பார்த்த லாபமும் கிடைக்கும். புதிய ஆர்டர்கள்லாம் கிடைக்கும். அதுவும் கொஞ்சம் புத்திசாலித்தனமும் கொஞ்சம் கடினமான உழைப்பும் இருந்ததுன்னா கொஞ்சம் கிடைக்கும். அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா விருப்பமில்லாத இடமாற்றம் உண்டாகிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. குடும்பத்துலேயும் சின்ன சின்ன பிரச்சனைகளும் சண்டைகளும் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நிதானமாக செயல்படுங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் நிறைந்த ஒரு வருடமாக இந்த 2025ஆம் ஆண்டு இந்த பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு அமையும். அதே மாதிரி தீ, ஆயுதங்கள் இதெல்லாம் பயன்படுத்தும் போது ரொம்ப கவனமாக இருங்க. தேர்வு எழுதுறவங்களா இருந்தது அப்படின்னா படிப்பில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிங்க. கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு எப்படி அமைந்திருக்குன்னா இந்த வருடம் குடும்பத்தில் ஏதாவது ஒரு சுப காரியம் நடைபெறுவதற்கான யோகம் இருக்குது. வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்கி ரொம்ப மகிழ்ச்சிகரமாக செயல்படுவீங்க. உங்களுடைய தந்தையாரோட உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. பிள்ளைகளுடைய வளர்ச்சியை பார்த்து ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருப்பீங்க. எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பீங்க. எதிர்பார்த்த அளவுக்கு பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்குது. உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. பண வரத்தும் ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் பணம் கொடுத்தீங்க அப்படின்னா திரும்ப கிடைக்கிறதுல கொஞ்சம் தாமதம் ஏற்படும். அதனால் ஒரு மன வருத்தமும் மனக்குழப்பமும் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. எந்த ஒரு வேலையுமே கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்துங்க. அடுத்தவங்களை நம்பி எந்த ஒரு வேலையும் ஒப்படைக்காமல் இருக்கிறது நல்லது. ஒரு சிலர்லாம் வீடு, வண்டி வாகனத்திற்காக கொஞ்சம் செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. சமுதாயத்தில் நல்ல ஒரு மதிப்பு நிறைந்த ஒரு ஆண்டாக தான் இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். புதிய முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு மகிழ்ச்சி தர மாதிரி அமையும். தினமுமே விநாயகருக்கு அவல் படித்து அர்ச்சனை செய்து வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய போட்டிகள் குறையும், எல்லாவற்றிலையுமே உங்களுக்கு நன்மையாக முடியும். தினமுமே முடிந்தால் அவல் படைத்து விநாயகரை வழிபட்டுக்கிட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் நிறைந்த ஆண்டாக இந்த 2025ஆம் ஆண்டு இந்த மேசராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. உங்களுக்கு அந்த வருடத்தில் அதிர்ஷ்டமான எண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1, 3, 6, 9 ஆகிய எண்கள்லாம் அதிர்ஷ்டமான எண்களாக அமைந்திருக்கு. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் விநாயகர் பெருமான். அதே மாதிரி முருகப்பெருமானையும் செவ்வாய்க்கிழமை தோறும் மறக்காமல் வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.